இது வந்து கொத்தமல்லி, வரமல்லின்னு சொல்லுவாங்க, தனியான்னு சொல்லுவாங்க. இதை வச்சு ஒரு பொடி தயாரிக்க போகிறோம். இது வந்து சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். இதோட 2 மிளகா, இந்த ஒரு பவுல் தனியாவுக்கு 2 மிளகா. உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் இன்னொரு மிளகா போட்டுக்கலாம். இதோட கொஞ்சோண்டு உப்பு போட்டு வறுத்து திரிச்சோம்னா இந்த Malli podi ரெடி. இப்போ செய்கிறத பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். இதோட கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து வறுத்துக்க வேண்டியது. நல்லா கலர் மாறினதும் அமர்த்திடுவோம். நல்லா வறுத்துருச்சு, அடுப்பு அமர்த்தியாச்சு. தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிடுவோம். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா காஞ்ச மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சுக்கிடுவோம். நல்லா திரிச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை வந்து இப்போ நம்ம சூடான சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா, புளிக்குழம்பு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த Malli podi. இப்படி சாதத்தில் இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு புளிக்குழம்பு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த பொடி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மல்லிப்பொடிங்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதை வெறுசாவுமே நம்ம சாப்பிட்லாம், எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை. அப்பளம் தொட்டும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை புளிக்குழம்பு தொட்டும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, செம்ம டேஸ்டான வெண்டைக்காய் புளிக்குழம்பு, Malli podi. இதை இப்படி எடுத்து ஒரு உருண்டை இப்படி உருட்டி, அழகாக இப்படி உருட்டி இப்படி தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.